நிகழ்ச்சி முடிஞ்சு இத்தனை பேர் இறந்துருக்காங்க, ஒரு 41 பேர் வந்து மருத்துவமனையில் அட்மிட் பண்ணுறாங்க, ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி அங்கே உருவாகிருக்கு. ஏன் ஒரு நிர்வாகி கூட ஹாஸ்பிட்டல் பக்கம் போகல? ஏன் யாருமே பார்க்கல? ஏன் பொறுப்பு இல்லாமல் எல்லாம் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரியும் கேள்விகளை நீதிபதி அவர்கள் முன் வச்சிருக்காரு. இந்த கும்பல் என்ன பண்ணுச்சு? எல்லாத்துக்கும் செந்தில் பாலாஜி தான் காரணம், எல்லாத்துக்கும் முதலமைச்சர் தான் காரணம், சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போச்சு, அங்கே வந்து போலீஸே இல்லை அப்படின்னு அடுக்கடுக்கான பொய் புகார்களை தொடர்ந்து 4 நாட்களாக வதந்தி பரப்புறது மட்டும் இல்லாமல் இந்த தற்கூரி ஒரு வீடியோ போட்டு, நான் வீட்டில் தான் இருப்பேன், இல்லைன்னா நான் ஆஃபீஸில் இருப்பேன், இந்த சிஎம் சார் நீங்கள் என்னை தூக்கணுன்னா நீங்கள் அங்கே வந்து தூக்குங்க சார் அப்படின்னு சொன்ன இந்த தற்குறியை எதால் அடிக்கிறதுன்னு தெரியாத அளவுக்கு நீதிபதி அம்புட்டு கேள்வி கேட்டிருக்காரு. வழக்கு விசாரணை இப்போ தான் நடக்குது, நீ கேட்குற மாதிரியெல்லாம் நாங்கள் உடனே சிபிஐக்கெலாம் அனுப்ப மாட்டோம், நாங்கள் விசாரிக்கிறோம், இரு என்ன நடந்துச்சுங்கிறத நாங்கள் விசாரிக்கிறோம் அப்படின்னு இருக்காங்க. இந்த வன்முறையை தூண்டும் வகையில் பதிவு செய்திருக்கிறார் ட்விட்டரில் இந்த ஆதவ் அர்ஜுனா. அதை குறித்து விசாரிக்க வேண்டும், அவர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும், இதில் உள்நோக்கம் இருக்குது, இதுக்குள்ளே ஏதோ கற்பிதம் இருக்குது அப்படின்ற வகையில் நீதிபதி அவர்கள் ஆதவ் அர்ஜுனா மீது வழக்கு பதிவு செய்ய சொல்லி உத்தரவிட்டிருக்கிறார். சிறப்பு புலனாய்வு குழு இந்த கரூர் நெரிசல், இந்த கூட்ட நெரிசலில் உயிரிழந்தது தொடர்பாக விசாரிக்கணும் அப்படிங்கிறதையுமே உத்தரவு போட்டிருக்காரு. நீ எத்தனை அவதூறுகளையும் எத்தனை கட்டுக்கதைகளும் கண்ணு காது மூக்கு வாய் வச்சு நம்புற மாதிரியே வீடியோ போட்டாலும், உங்கள் விஜய் அண்ணா பேசின சினிமா டயலாகுகளை வச்சுக்கிட்டு இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போட்டாலும் சட்டம் தன் கடமையை செய்யும்.